நலன் காக்கும் ஸ்டாலின், மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின், மக்கள் நலனில் தனி கவனம் கொண்டு துவங்கப்பட்ட திட்டம் நலன் காக்கும் ஸ்டாலின், மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின்.
நலம் காக்கும் ஸ்டாலின். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி திருப்பத்தூர் ஒன்றியத்தில் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவ முகாம் நாள் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை எட்டு மணி முதல் மாலை நாலு மணி வரை. முகாம் நடைபெறும் இடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, மடவாளம். பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவ முகாமின் தலைமை மாண்புமிகு ஏ Nallathambi எம்எல்ஏ, திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி. மக்கள் நலனில் திராவிட மாடல் அரசு.